vijayakanth அவர்கள் ரெண்டு விஷயத்த பண்ணவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் அட அப்பாவி மனுஷன் அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கண்ணே. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரண்டு மகன்களுக்கும் கல்யாணம் பண்ணலை.
ஆ அதுதான் எனக்கு, அதுதான் அதுதான் எனக்கு கல்யாணம் பண்ணாம போயிட்டாரு என் பிள்ளைகளை. என் பிள்ளைக்கு முப்பது வயசு இருக்கும். வடிவேலு வந்துருந்தா அடித்து கொண்டு விடுவாங்க. ஏன்னா ரசிகர் ஒன்றும் இல்லை, அண்ணனை போய் பார்க்கலன்னு சொல்லி விஜயை வந்து செருப்பால் அடிக்க விட்டாங்க தெரியுமா? வடிவேலு இவ்வளோ தூரம் திட்டுனோன்னா உள்ள அவளால் அடி. முதல்ல என்ன தெரியுமா, வடிவேலு யார் சாவுக்கும் போக மாட்டாப்புல, யாருடைய கல்யாணத்துக்கும் போக மாட்டாப்புல, நல்லது கெட்டதுக்கும் போகவே மாட்டாப்புல. எனக்கு தெரியும், உண்மையிலே சொல்கிறேன். அது இவர் மிகப்பெரிய மனிதன். யார்? கேப்டன். அதுக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை. இன்னைக்கு யூடியூப்புக்கு இப்படி எல்லாம் அவனை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அவன் மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நிறைய இப்போ நானே ஐயா கேப்டன் செத்து விட்டார், எது பண்ணிட்டாருன்னு சொல்லி அவன் தவிச்சிருப்பான். எப்படி போகிறது, எப்படி பார்க்குறது, எது பண்ணுறது, போனோம்னா நமக்கு பிரச்சனை ஆகுமே. அவன் வராத வரையும் நல்லது. வந்துட்டா சட்ட ஒழுங்காக பயங்கரமாக இருக்கும். ஏன்னா விட மாட்டாங்க, ரசிகர்கள் விட மாட்டாங்க.
வடிவேலு அவர்கள் பேசாத பேச்சில் அவ்வளோ பேசினார். ஆனால் கேப்டன் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசலையே.
ஆமாம், மேடையில் விட பேசுகிறேன். அவங்க கட்சிக்காரங்கிட்ட அது அத்தனை பேர்கள் சொல்லிட்டாப்புல, இந்த மாதிரி வடிவேலு பேசும்போது நீங்கள் எதுவும் பேசாதீங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
vijayakanth சார் அப்படின்னு சொல்லும் பொழுது உத்தமர்லேருந்து எல் ஆனால் ஒருத்தர் வரலண்ணே.
எல்லாரும் எல்லாருமே வந்தாங்க.
அந்த ஒருத்தர் தான் இன்னைக்கு வரைக்கும் மக்கள்கிட்ட ஆகச்சிறந்த கலைஞன்னு கொண்டாடுறது அவரை தான் கொண்டாடுறோம்.
ம்
அதே நபரை தான் இங்கே எல்லாருமே திட்டுறாங்க.
ம்
இந்த நபர் அந்த நபரோடு நீங்கள் ரொம்ப நெருங்கி பழகினவர். நான் யாரை சொல்லுன்னு உங்களுக்கு டேரெக்டாக தெரிஞ்சிருக்கும்.
வடிவேலு வடிவேலு வந்துருந்தா அடித்து கொண்டு விடுவாங்க. ஏன்னா ரசிகர் ஒன்றும் இல்லை, அண்ணனை போய் பார்க்கலன்னு சொல்லி விஜயை வந்து செருப்பால் அடிக்க விட்டாங்க தெரியுமா? வடிவேலு இவ்வளோ தூரம் திட்டுனோன்னா உள்ள அவளால் அடித்து சட்ட ஒழுங்கெல்லாம் போயிடும், பயங்கரமாக இருக்கும். அவன் வாரன்னு சொன்னால் போலீஸ்காரங்க விட மாட்டாங்க, அரசாங்கம் விட மாட்டாங்க. ஆனால் தம்பி வடிவேலு என்ன நினைக்கணும்னா, ஒரு ஆறுதலாக ஒரு டிவியில் எத்தனையோ டிவி, இப்போ மதுரையில் தான் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசு, அண்ணன் கேப்டன் செத்ததுக்கு அனுதாபம் தெரிஞ்சுக்கணும். அந்த அனுதாபம் தெரி தெரிவிக்காதனால தான் இன்றைக்கி ஓவராகும், பயங்கரமாக கோபம் வரும். நான் பார்த்தா நான் வடிவேலோட பேச வார்த்தையே இல்லை. நான் பேசுகிறேன்னா சொல்லியிருப்பேன். நான் எங்கள் அண்ணனை சோறு போட்டு வளர்த்த தெய்வத்தை வந்து தப்பாக ரெண்டாயிரத்தி பத்தில் பேசுகிறேன்னா அன்னையிலேருந்து நான் போகிறதில்ல, பேசுகிறேன். எனக்கும் அவனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, அவனும் நானும் சண்டை போட்டுக்கினது இல்லை. எங்கள் அண்ணனை தப்பாக பேசுகிறதுனால என் தெய்வமாக இருக்கிற ஒரு மனுஷனை அன்னையிலேருந்து நான் இப்படி தான் சொல்கிறேன். நான் சாப்பாடு போட்டு வந்ததுன்னா நான் அவரை திட்டோன்னா எனக்கு அவன் கூடலாம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி நான் அவன் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லி வாழ்ந்த ஒரு ஆள். இன்னமும் நான் போகிறதில்ல வாரதில்லை. மற்றவங்கெல்லாம் இருக்காங்க பாவம், அவங்க போய் அவங்களோட நடிக்கலாம், வேறு ஆளுங்க புது ஆளுகெல்லாம் வச்சு பண்ணுறாப்புல. வடிவேலு எனக்கு என்னென்னா யாருக்கிட்டையும் இப்போ நான் ஒரு போண்டாமணி சாகும்போதோட சொன்னேன். அவர் வந்து விவேக் சாகும்போது வரல அவர். அப்புறம் வந்து மயில்சாமி சாகும்போது வரல, அல்வா சாகும்போது வரல, அந்த பக்கம் மயில் கிருஷ்ணமூர்த்தி சாகும்போது வரல, நம்ம இவர் பா என்ன மனோபாலா சாகும்போது அந்த பக்கம் நெல்லைச்சி ஆகும்போது யார் யார் முதல்ல என்ன தெரியுமா, வடிவேலு யார் சாவுக்கும் போக மாட்டாப்புல, யாருடைய கல்யாணத்துக்கும் போக மாட்டாப்புல, நல்லது கெட்டதுக்கு போகவே மாட்டாப்புல.
மனோபாலா.
எனக்கு தெரியும், உண்மையிலே சொல்கிறேன். அது இவர் மிகப்பெரிய மனிதன். யார்? கேப்டன். அதுக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை. இன்றைக்கி யூடியூப்பு கீப்பு எல்லாம் அவனை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. நீ வர வேண்டாம்ப்பா, நீ சொல்லலாம்ல, ஒரு ஒரு ஆறுதலாக. எத்தனை படத்தில் நடித்த, எத்தனை படத்தில் இது பண்ண, அந்த வார்த்தையை பேசுகிறேன். அண்ணன் நான் வந்து மன்னிப்பு மன்னிச்சுக்கண்ணா, நான் பேசுகிறது தப்புண்ணா, என்னை வச்சுக்க, நம்ம நம்ம மா நீ செத்து போனதில் நம்ம விட மாட்டேண்ணா, நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லினா அவ அவ்வளோ பேர் மயங்குவாங்க. என்ன நீ வர வேண்டாம். நிறைய எத்தனை யூடியூப் சேனல், எத்தனை டிவி சேனல் வந்துருக்கு, சொல்லலாம். அது சொல்லாதனால தான் எனக்கெல்லாம் இன்னும் ஓவராக வருத்தம் இருக்கு. அவன் இப்போ டிவிலெல்லாம் நிறைய பேர் நீங்கள் சே கட்சியில் சேர்றீங்களா, அதுக்கு போகிறீங்களா, ஆ அது சொல்லுங்கள், அடுத்து சொல்லுங்கள், இப்படி சொல்கிறாப்புல. நீ இப்போ ஒரு அவார்டு கொடுத்தாங்க அவன் நடிக்கும்போது, அவன் சிரிப்பு வந்து சிரிக்க வைக்கும் போது தான் அவார்டு கொடுக்குறான், அழுக வச்சதுனாலே அவார்டு கொடுக்குறேன்னு கேட்டாப்புல. ஒரு புலிகேசி மட்டும் உலகத்தில் மிகப்பெரிய படம், அதுக்கு அவார்டு கொடுக்கல. எனக்கு வருத்தம். அது எல்லா படமும் சேர்ந்து நான் சொன்னேன், வடிவேலுக்கிட்ட சொன்னேன், இந்த படத்தோடு நீ ஹீரோவை நடிக்காத, இதுதான் உன்னை சாதனை, சாதனை பண்ணிட்டேன் எல்லாம் சொல்லி எல்லாம் சொன்னேன். மறுபடியும் மறுபடியும் ஹீரோ நடித்தா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ வருத்தம் வந்து எல்லா மக்கள் மத்தியில் எல்லா உலக நாடு பூராமே இது வடிவேலு இந்த மாதிரி இந்த எத்தனையோ பேர் எதிர்கட்சிக்காரங்க திட்டுறாங்க, வைக்கிறாங்க, அங்கே இதெல்லாம். நான் அவன் அவன் இப்படி எல்லாம் ஒன்றா சேர்றாங்களா? அப்படி என்னப்பா பண்ணார் உன்னைய? ஒன்றும் இல்லைப்பா, நான் உனக்கு வந்து சொல்கிறதே அதுதான், ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தையை பேசியிருக்கணும். வடிவேலு தம்பிக்கிட்ட என் தம்பிக்கிட்ட நான் சொல்கிறது அதுதான். அவன் இன்னும் ஓவர ஓவர வரி அண்ணனுடைய இதில் ரசிகர்கிட்ட பயங்கரமாக ஆகிட்டோம். அது வர வேணாம், வந்தால் அடிச்சு போடுவாங்க. என்ன வர வேணாம், வெளியே சொ சொல்லணும். இப்போ யூடியூப்பில் ஒரு ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, சுப்புராஜ் என்ற நண்பர் வந்து பார்த்தாரு, அவரை வடிவேலு நடிக்க சொல்லி வைக்க சொல்லி இது ஒன்று. அவர் நீ ஆளை வச்சு அடிக்க போறியான்னு எல்லாம் கேட்டார். அப்புறம் நேராக போய் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு அண்ணன் சொன்னாரான்னு கேட்டாப்புல, ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு இல்லை காமெடியே வடிவேலு தாண்டா, வேறு அவனை வேறு ஆளை வச்சு பார்க்க முடியலன்னு அப்படிலாம் சொன்னார். அப்படி ஒரு மனுஷனை நீ வந்து ஏன் அப்படி ஒன்று எதிர்ப்புன்னு சொல்லி யூடியூப்பில் எல்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. எல்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரும் தலை கேப்டன், அள்ளி கொடுத்த தர்மராஜா, எல்லோருக்கும் செஞ்ச ராஜா. யாருமே ஒத்த நடிகரோட அவரை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. எந்த தயாரிப்பாளரும் யாரும் பேச மாட்டாங்க, எந்த இயக்குனரும் யாரும் பேச மாட்டாங்க. அப்படி உள்ள ஒரு மனுஷன் இன்றைக்கி வந்து அரசியலில் எந்த எதிர்பார்க்கலை. அவர் காசு தான் செலவு பண்ணார். அவர் எதிர்கட்சி தலைவராக தான் இருந்தார். அவர் முதலமைச்சர் ஆகி மினிஸ்டர் ஆகி எல்லாம் இப்போ இன்றைக்கி உலகத்திலே வந்து எம்ஜிஆர் கூட அப்படி கொடுக்கல. தலைவர், புரட்சி தலைவரோட எல்லா ரசிகர் மன்ற தலைவர்களையும் எல்லா ரசிகர் மன்ற தலைவர்களையும் எம்எல்ஏ ஆக்கலை. இவர் மட்டும்தான் இருபத்தொம்போது பேரை ஆக்கியிருக்கார். அந்த ர ரசிகர் மன்ற தான் பூரா. அது நிறைய பேர் பார்த்தசாரதி விசுவாசியாக இருக்கான் தம்பி பார்த்தசாரதி, அனகாபுத்தூர் முருகேசன் பயங்கரமாக விசுவாசியாக இருக்காப்புல. அது சில ஆளுகள்லாம் நிறைய பேர் அன்றைக்கி சாவுக்கு போகும்போது எல்லா நண்பர்களெல்லாம் பார்த்தேன். அண்ணா என்னென்ன எல்லா பேட்டியெல்லாம் நீ தானே கொடு. நான் போயிட்டு வெளியே வரும்போதெல்லாம் அண்ணா என்ன பேட்டினா பயங்கரம் தலைவரை பற்றி பேசுகிறேன், ஏன்னா உங்களை எல்லா பேட்டியும் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, அழுதாங்க பயங்கரமாக. அப்படி ஒரு ஆள் விசுவாசினா நீந்தாயா, உண்மையான விசுவாசின்னு சொல்லி அப்படித்தான் இருக்கணும். அதனால் அவர் வ வடிவேலை பொறுத்த வரையும் ஒரு ஏதோ ஒரு பேட்டி கொடுத்துக்கணும். எனக்கு இப்போ மன வருத்தத்தை விட அவர் அவராக செய்யணும். இப்போ நான் வந்து எந்த எதிரியாக இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு யாரும் செத்தாலும் இப்போ வடிவேலு படத்தில் நடிக்க மாட்டேன், வடிவேலுக்கு இருக்க மாட்டேன், வடிவேலுக்கு எதாவது ஆச்சுன்னா நம்ம பேட்டி கொடுப்பேன் என் தம்பி இதில். அதனால் இந்த இது வந்து மக்கள் மத்தியில் பயங்கர பரபரப்பு. உங்கள் பரபரப்பு எனக்கு போகிற இடமெல்லாம் வேற ரெண்டு நாள் நேற்றுலேருந்து எங்கே பார்த்தாலும் எங்கே நான் போக முடியல. எங்கே உங்கள் ஆள் எதுவும் ஒரு பேட்டியோடு கொடுக்க மாட்டேங்கிறான், என்னங்க இது, அவன் என்ன எதிரி, என்னங்க அப்படி எல்லாரும் கேட்குறாங்க. போயிட்டு வர முடியல. இப்போ நான் இங்கே வரும்போது இந்த அந்த இடத்துல அந்த பக்கம் நின்று அங்கே ஒரு நாலு பேர் பிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப மோசங்க. கேப்டனுக்கு போய் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன். ஒரு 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 பேப்பர்லையாச்சும் நியூஸில் சொல்லட்டுங்க இப்படிலாம் சொன்னாங்க. அதனால் அது அவனுடைய குணம் குணம் அவ்வளோதான்.
ஆனால் இப்போ இதை நீங்கள் சொன்ன இன்சிடென்ட்ஸ்குள்ளே எனக்கு வடிவேலு அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் என்ன பிரச்சனைங்கிறது சோசியல் மீடியாவில் வந்த விஷயம் நமக்கு தெரியும்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் அருகில் இருந்து பார்த்தவர் இப்படி ஒரு தீராத கோபம், என்ன வள கே வடிவேலை வளர்த்தவரே vijayakanth தான் அப்படின்னு இருக்கும்போது அப்படி என்ன ஒரு தீராத கோபம்னு ஒரு கேள்வி.
ஆ ம்
இடையில நீங்கள் ஒரு முறை போயிட்டு vijayakanth ஏ உன்னை நடிக்க சொன்னாருப்பா அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் சொன்னாராடா அப்படின்னு கேட்டதா சொல்கிறீங்க.
ஆமாம் ம்
அப்போ அந்த கோபம் ஒரு கட்டத்தில் மறந்து போயிட்டு நம்ம பேசின வார்த்தைக்கு பிராயச்சித்தை தேட முடியாதுன்னு தவிப்பில் இருந்தாரா வடிவேலுங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லைண்ணே.
ம் அது தவிப்பே இல்லை. என்ன என்ன இருந்தாலும் இப்போ இறந்த பிறகு ஒரு தவிப்பு இருக்கும். என்ன எதிரியாக இருந்தாலும் அவனுக்குள்ள உள்ள அவன் மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நிறைய. இப்போ நானே இது ஐயா கேப்டன் செத்து விட்டார், எது பண்ணிட்டாருன்னு சொல்லி அவன் தவிச்சிருப்பான். எப்படி போகிறது, எப்படி பார்க்குறது, எது பண்ணுறது, போனோம்னா நமக்கு பிரச்சனை ஆகுமே. அவன் வராத வரையும் நல்லது. வந்துட்டா சட்டம் ஒழுங்காக பயங்கரமாக இருக்கும். ஏன்னா விட மாட்டாங்க, ரசிகர்கள் விட மாட்டாங்க. அங்கே எனக்கு என்ன அங்கே இருந்து ஒரு அனுதாபம்
அவரே ஃபோனில் ஒரு பேசி போட்டிருக்கலானே,
இல்லை. நிறைய டிவி என்ன யூடியூப் எனக்கு எவ்வளோ கூப்பிட்டா வர போகிறாங்க.
எவ்வளோ கூப்பிட்டா வந்துட போகிறோம்.
வடிவேலு கூப்பிட்டா அவ்வளோ எல்லா டிவியும் ஓடி இங்கே இருக்கிறவங்க அங்கே ஓடிடுவாங்க சார். இவன் வாங்க அண்ணனை பற்றி கேப்டனை பற்றி நான் அனுதாபம் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தா அவ்வளோ பேரும் போவாங்க. பெரிய அது பெரிய இது வேறும். அது சொல்லி கொடுக்க ஆள் இல்லை. வடிவேலுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நானாக இருந்தேன்னா நீ செய்ப்பா தம்பி, நீ செஞ்சா தாண்டா, ஆமாடா நல்லா இருக்கும்டா, நீ பேசுகிறா சொல்கிறான்னு சொல்லிடுவேன். அவன் வந்து சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லாதனால இந்த தப்பான இதெல்லாம் போகிறாப்புல.
அப்போ இந்த இந்த vijayakanth அவர்கள் மீது இந்த பேசின வார்த்தைக்கு பின்னணியுமே அவருக்கு உடன் இருந்தவர்கள் சரியில்லைன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், அவன் கூட சேர்ந்தவங்க நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்து அரசியலில் போய் தீ எந்த கட்சியிலும் சேராமல் தனியாக பேசினாப்புல மேடையில். அப்போ வந்து நானே சொன்னேன், சேகே ரித்தீஸு எங்கள் தலைவர், அது அது ஒரு தர்மராஜா, உலகத்திலே மிகப்பெரிய தர்மராஜா. புரட்சி தலைவர்கிட்ட சாப்பிட்டு வளர்ந்து, புரட்சி தலைவிக்கிட்ட தலைவர்கிட்ட புரட்சி கலைஞர்கிட்ட சாப்பிட்டு வளர்ந்து, மூணாவது சேக்கு ரித்திட்ட சாப்பிட்டு வளர்ந்து, அது அள்ளி கொடுத்த ராஜா. நான் அப்போ சொன்னேன், நான் மதுரையில் இருந்து இருக்கோம் ரூமில், இவரை வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யாரை? சேக்கு ரித்தீஸை. அப்போ பா டிவியில் பார்க்குறோம், அண்ணனை பற்றி பயங்கர தப்பு தப்பாக பேசுகிறான். அப்புறம் பேசும்போது எம்ஜிஆர் பாட்டே பாடி இது பண்ணாப்புல. அப்போ சொன்னேன் நான் அவர்கிட்ட, சேக்கு ரித்தீஸ் தலைவா டாக்கை மாற்றிட்டான் தலைவா, இப்போ ஏடிஎம்கே தான் ஜெயிக்க போகுது தலைவா. எப்படி நான் சொல்கிறேன், டிஎம்கே அவர் ஜெயிக்காதாரு, வராது. செருப்பு எப்போ தூக்கி அடிக்கிறாங்க. அவன் வந்து இப்போ செருப்பு எப்போ தூக்கி அடிக்கிறானோ அது எதிர்ப்பாயிருச்சு. அதெல்லாம் இந்த ஏடிஎம்கே தான் வரும், அம்மா தான் வருவாங்க மறுபடியும் சொல்கிறேன். என்ன என்னப்பா சொல்கிறேன், நீ அம்மா கட்சி இருக்கிற? இல்லை இல்லை, உண்மையிலே சொல்கிறேன் நான் தலைவர், உண்மையிலே சொல்கிறேன். ஆமாம், போ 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 போ. அவனை இது பண்ண உடனே எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக தப்பாக பேசுகிறதுல அதில் இருந்து எனக்கு பயங்கரமாக ஒரு நல்ல மனுஷனை ஒரு கொடுத்து சேர்ந்த ஆளுல திட்டாளை வைக்கிறான்னு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப நான் அதனால் இப்போ வடிவேல் கூட எனக்கு அவனுக்கு எந்த விதமான சண்டை இல்லை. எனக்கு வந்து தலைவர் கேப்டன் திட்டுனால எனக்கு உடன்பாடு இல்லை
இப்போ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் வடிவேலுக்கும் எந்த ஒரு கோபம் கிடையாது.
இல்லை.
உங்களுடைய தெய்வமாக நினைக்கிற vijayakanth அவர்களை, நம்ம கேப்டன் அவர்களை தப்பாக பேசிட்டாங்க ஒரே காரணத்துக்காக நீங்கள் அன்னையிலேருந்து பேசுகிறதும் இல்லை, படமும் கிடையாது, அப்படியே வேலை
ஆமாம், படமே அவன் கூட நான் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறேன்.
ஆ அடிக்க போயிட்டீங்கன்னு வேற ஒரு வார்த்தை.
ஒரு தடவை கோவப்பட்டேன்.
உன்னை கொண்டு விடுண்டான்னு சொன்னேன். அவன் அவன் நான் கோவப்பட்டா ஓடி போவான், டக்குன்னு அடிச்சாலும் அடிச்சு போடுவான்னு சொல்லி அவன் ப பயப்படுவான். யார் எப்படியோ வந்து பயங்கரம் அடிச்சாலும் அடிச்சு போடுவான்டா அவன் போச்சு சொல்லுப்பான்னு சொல்லுவாப்புல. அதெல்லாம் வந்து தம்பி அதெல்லாம் சொல்லுவான், பயப்படுவான். உண்மையிலே கோவப்பட்டுவான். நான் கோவப்பட்டோன்னா தாங்க முடியும், என்ன பேசுறதே தெரியாது, அந்த அளவில் பேசுகிறேன்.
இந்த பதிமூணு வருஷத்துல அவர் வேற எங்கேயாவது பார்த்தீங்களாண்ணே? பார்க்கறக்கான பதிமூணு வருஷமா பார்க்கல.
பார்க்கவே இல்லை. ஆமாம்,
அவருடைய மூஞ்சில கூட முழிக்கல, அப்படியே திரும்பினது தான்.
சுத்தமாக பார்க்க. அவன் அதாவது நான் வடிவேலு அங்கே இருக்கேன்னு சொன்னால் நான் போகவே மாட்டேன். நான் இருக்கேன்னா அவன் வர மாட்டான்.
அப்படி பேர். ஏன்னா இப்போ இந்த இடத்துல அந்த வடிவேலுக்கும் vijayakanthுக்கும் இந்த கருத்து முரண்பாடு இருக்குல்லண்ணே, அது எந்த இடத்துல வருது, எதனால வருது?
ம்
ஏன்னா எங்கிருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனது ஒரு ஒரு தீர்மானம் யாருக்குமே சொல்லலை.
சொல்லலையா?
இல்லை யாருமே எல்லாருமே இந்த அரசியல் கட்சியால் சூழ்ச்சியாலையா இல்லை தனிப்பட்ட ஆ
இல்லை இல்லை இல்லை, ரொம்ப சாதாரண விஷயம் தலைவா. அதாவது இந்திரபுரத்து அழைப்பு படம் ஷூட்டிங் பிரசாத்தில் நடக்குது. அப்போ வந்து அவனுக்கு பிறந்த நாள் வடி வடிவேலுக்கு. அப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே ஒரு இரநூறு இரநூத்தம்பது தொழிலாளர்கள் எல்லாருக்கும் கோட்ரு கோட்டராக வாங்கி கொடுத்தாப்புல. செவன் சார் நாராயணன் பிரியாணி வாங்கி கொடுத்தாரு. நான் சொன்னேன், ஏதோ நடக்க போகிறா, நீ இப்படி இவ்வளோ செய்கிறியே, இல்லை புதுசாக இருக்குது, அவன் யாருக்கும் வாங்கியே கொடுக்க மாட்டாப்புல, அந்த மாதிரி ஒரு ஆள். எல்லாம் வாங்கி கொடுத்தானா. அப்போ வந்து நீ சரக்கு அடின்னு சொன்னாப்புல. நான் சரக்கு அடித்தா நீ என்னை கொண்டு, நான் வண்டியை இங்கே விட்டுறேன் டூ வீலர், என்னை காரில் கொண்டு எம்எம்டி விட்டு விட சொல்கிறேன். சரின்னு சொல்லி என்னை அடிக்க சொல்லி கூட்டிகிட்டு வந்தாப்புல. எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு வாரோம். வந்தவுடனே ஒரே கூட்டம். அவர் அவன் ஆஃபீஸில் காவேரி தெருவில் திரும்பும்போது ஃபுல்லாக காரெல்லாம் நிற்கிது. அப்போ வந்து ஏய் என்னப்பா ஆஃபீஸ் பக்கம் இல்லை போடாமல் எல்லாம் காரெல்லாம் ரோட்டில் விட்டுருக்குன்னு கேட்டான். அவன் தான் கேட்டான். அவன் ஒருத்தன் டிரைவர் ஓடி வந்தான், அண்ணன் பாபா செத்து போயிட்டாருண்ணா. எந்த பாபா? கேப்டனுடைய பாபா. ஐயோ, இப்படி தான் சொன்னான். உண்மையிலேயே அதான் சொன்னான். நான் பின்னாடி இருக்கிறேன், நான் சரக்கு அடிச்சிருக்கிறேன், காலையில் வாரேன், நான் போயிட்டு வரேன், இப்போ வந்து மாலையெல்லாம் போடுறேன், காலையில் வந்து மாலை போட்டுக்கிறேன் பாவான்னு சொல்லி கிளம்பிட்டான். இப்போ இந்த அனகாபுத்தூர் முருகேசன் ராதான்னு ஒரு வாட்ச்மேனு ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணாங்க, என்ன கேட்டான்னு கேட்டாப்புல. இல்லை என்ன வண்டியெல்லாம் நிறுத்திக்கான் வந்து அவன் என்ன எங்கள் தலைவர்களை நடிக்கலைன்னு சொல்லி அவங்க வந்து கல்லை விட்டு அடிச்சு ஆஃபீஸெல்லாம் உடச்சி விட்டாங்க. இப்போ ஆஃபீஸ் பையன் எனக்கு ஃபோன் பண்ணி என்னை வடிவேலு வீட்டில் விட்டு என்ன எம்எம்டி கொண்டு விட்டுட்டு அவன் டிரைவர் வாரான். இதுக்குள்ளேயும் போ இதுவும் ஃபோன் பண்ணிட்டான். யார்கிட்ட?
ஆஃபீஸ் பையன் என்னென்ன சொன்னால் ஒரே அவன் மட்டும் ஓடி வந்து சொன்னால் பெரிய தாரா உடச்சோடனே இவன் ஒரு வீடு கட்டிட்டு இருந்தான் வடிவேலு. அந்த இடத்துல ஃபோன் பண்ணி மதுரைக்காரங்கெல்லாம் வர சொல்லி, மதுரைக்காரங்கெல்லாம் இங்கே காக்கி சட்டை போட்டு வா வாட்ச்மேன் அடிக்கிறான்டான்னு சொல்லி சொன்னான். போலீஸ் அதுக்குள்ளே வந்துருச்சு. இந்த காக்கி சட்டை சொன்னால் போலீஸெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. இதில் ஒரு தெரிந்தார். இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் ரிப்போர்ட்டு எல்லோரும் போய் இது பண்ணி இவன் மேலே இது பண்ணால் அங்கே இன்ஸ்பெக்டரு, ஏய் ஊரே ஊருக்காரங்கப்பா, ஏப்பா சண்டை போட்டுக்கிறேன் வச்சுக்கிறேன்னு கேட்டு, நாளைக்கு முன்னே அவர் முதலமைச்சர் ஆனால் என்ன ஆகுறது என்னன்னா, யார் முதலமைச்சர் எது ஒன்று இன்னும் ஆரம்பித்து சண்டை போட்டான்.
கம்ப்ளைண்ட்.
உடனே வந்து தியாகுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். தியாகு ஃபோன் பண்ண அப்படியா சொன்னாப்புல, அப்படியா சொன்னால் இன்ஸ்பெக்டர் சொல்லி உடனே மு க ஸ்டாலின் ஃபோன் பண்ணி, மு க ஸ்டாலின் நேராக வந்து கலைஞர் ஃபோன் பண்ணி, கலைஞர் வந்து பேசுனான். என்ன என்னப்பா என்னையா சொன்னார் அப்படி கேட்குறாப்புல. இந்த மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாப்பா, இந்த மாதிரி ஒரே ஊருக்காரங்க, நான் வடித்து உள்ளே போட்டேன் உன்னைய கேஸாக போட்டுருவேன், நாளைக்கு முன்னே அவர் முதலமைச்சர் ஆனால் யார் இவர்னா அவர் ஆரம்பித்து அந்த ஒரு செகண்டில் இன்ஸ்பெக்டர் தூக்கிட்டார். அவர் காலையில் விடிய காலையில் தூக்கிட்டார். தூக்கு இதுதான். இப்போ அண்ணன் ஏர்போர்ட்டில் இறங்கி வந்து இந்த மே மேலே அவர் எந்தவே சொல்லவே இல்லை. அங்கே நடக்குது. கேஸே கொடுக்க வேண்டாம், கேஸ் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டார். இதுதான் நடந்தது, வேறு எதுவுமே நடக்கலை. அவரும் பேசலை, இவன் தான் பேசினான், வடிவேலு தான் பேசினான் எல்லாம். அதில் தான் ஈகோ.
வடிவேலு முதல்ல பேசின வார்த்தை தப்பாக ப்ரொஜெக்ஷன் ஆகிருக்கு. அதனால் இங்கிருந்து ஒரு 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 பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனையோட வீரியத்தை முதல்ல தப்பாக பேசலை, அவர் விளையாட்டாக பேச ஐ மீன் நார்மலாக பேசின ஒரு விஷயம்.
வடிவேலு தப்பாக பேசலை. ஆ இல்லை, நீ ஒரு கேட்பான்ல, என்னப்பா ஒரு வண்டி இருக்குன்னு சொல்லி அவன் அதை தான் கேட்டு போயிட்டான்.
ஆ, அதை இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
தப்பாக இல்லை, இவர் என்ன பண்ணிட்டாப்புல, வடிவேலு வந்து அண்ணன் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டலாம். அந்த கடுப்பில் தான் இவங்க போய் அடிக்க அடித்தாங்க. ஏன் சொர்க்க தங்கம் இருக்குல்ல, அதாவது வடிவேலை தான் போட்டுருந்தது. அப்போ வந்து சம்பளம் இவ்வளோ கொடுக்குறேன்னு அண்ணன் சொன்னாராம். அதுக்கு வந்து கவுண்டமணி செந்தில் தூக்கி போட்டாங்களாம். அதில் அதில் வந்து நான் நான் இன்னுமே உன் கூட நடிக்க மாட்டேன் இவன் சொல்கிறானாம். இப்போ அது அந்த கடுப்பில் தான் இந்த ரசிகர்கள் வந்து அடிச்சிருக்காங்க. இது அண்ணனுக்கும் அவனுக்கும் எதுவுமே எதுவும் இல்லை, ரசிகருக்கும் இவனுக்கு தான் நடந்தது. அது அண்ணன் அண்ணன் சொல்லி தான் பண்ணாலும் இவன் தப்பாக நினச்சிட்டான்.
கூட இருந்தவங்க சரியில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணதுனால தான் அந்த பிரச்சனை பெருசாகி, இல்லைன்னா ஒரு ஒரு வார்த்தையில் மன்னிப்பு கேட்டிருந்த வடிவேலு மன்னிப்பு.
இது பெருசாச்சு. ஒரு வார்த்தை ஒன்று அண்ணனே இப்போ அண்ணனே ஃபோன் பண்ணி கேட்டேன்னா இவன் சரியாக போயிருக்கான், இவன் அண்ணன்கிட்ட பேசினா சரியாக போயிருக்கான். அவர் எந்த விதமாக இதுவரையும் பேசி சாகிற வரை செத்ததுல எதுவும் பேசலையே. அவன் நல்லவன் தானே சொன்னார்.
வடிவேலு அவர்கள் பேசாத பேச்சு இல்லை, அவ்வளோ பேசினார். ஆனால் கேப்டன் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசலையா.
ஆமாம், மேடையில் கூட பேசலையே. அவங்க கட்சிக்காரங்கிட்ட அது அத்தனை பேர்கள் சொல்லிட்டாப்புல, இந்த மாதிரி வடிவேலு பேசும்போது நீங்கள் எதுவும் பேசாதீங்க, வடிவேலை பற்றி எதுவும் பேசக்கூடாது, வடிவேலு இது எதுவும் ராஜேந்திரன் மீச ராஜேந்திரன்கிட்டே சொல்லிட்டாப்புல, இந்த மாதிரி நீ தப்பாக ஒரு இடத்துல மே மேடையில் பேசும்போது தப்பாக பேசாத. ஒரு மியூசிக் டேரக்டர் ஒருத்தன் செத்து போயிட்டான், நல்லா பேச்சாளர் அண்ணனுடைய கட்சிக்காரன். அவன் வந்து பேசும்போது அவனே க கட் பண்ணிட்டான். வடிவேலை பற்றி எந்த ஒரு எல்லாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
நமக்கு துரோகம் செஞ்சாலும் அவனுக்கு நல்லதே தான் செய்யணும்னு நினச்சவர் தான் கேப்டன்.
ஆமாம், ஊருக்காரன் அவன் தப்பாக பேச சின்ன பையன் விட்றா சொல்லிட்டார்.
அவ்வளோ பேச்சு பேசினதுக்கப்புறம் சின்ன பையன் விடுறான்னு விட்டு மனப்பா.
ஆ அவர் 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 ஒரு மெச்சூர்ட் ஆகிட்டார்ல. அவர் எல்லாத்தையும் பார்த்தவர், எல்லாத்தையும் தெரியும். அவர் ஆரம்ப கால சின்ன வயசுல பணக்காரன்.
ஆனால் எது எப்படி இருந்தாலும் வடிவேலு அவர்கள் அந்த ஒரு வார்த்தை சொல்லாததுங்கிறது என்றைக்குமே காலம் எவ்வளோ ஆனாலும் தமிழ் மக்கள்கிட்ட இருந்து மறக்கவே மறக்காதுன்னு.
மறக்கவே முடியாது.
இப்போ நீங்கள் சொல்லும்போது வாங்கின எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டாரு vijayakanth அவர்கள், ரெண்டு விஷயத்த பண்ணவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் அட அப்பாவி மனுஷன் அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கண்ணே.
ம் ம் ம்
நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இரண்டு மகன்களுக்கும் கல்யாணம் பண்ணலை.
ஆ அதுதான் எனக்கு, அதுதான் அதுதான் எனக்கு கல்யாணம் பண்ணாம போயிட்டாரு என் பிள்ளைகளை. என் பிள்ளைக்கு முப்பது வயசு இருக்கும். எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தம். அவர் இல்லாமல் போயிடுச்சு. கல்யாணம் பண்ணாமல் பிள்ளைய ரெண்டு பேரும் ரொம்ப விட்டு போயிட்டார். இங்கே பிள்ளைய ரெண்டு பேரும் பெரிய பிள்ளைய அழுது, பிள்ளைய பார்த்தோன்னா அழுது. ரொம்ப விட்டு அதான் கல்யாணம் பண்ணிட்டாருன்னா நல்லா இருக்கும். நல்லா மனுஷனை கொண்டு இரவில் இந்த மாதிரி பண்ணிவிட்டான். இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருந்து அந்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டான்னா நான் அதுதான் சொல்லி அழுது. எங்கள் அண்ணன் பதினஞ்சு வருஷம் சோறு போட்டு வளர்த்த ஐயா, என்னை பெற்ற ஐயா, இனிமேல் உன்னிக்கிட்ட எப்படியா நம்ம பேசுவோம், எங்களை விட்டு போயிட்டு முடியும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணாமல் போயிட்டு. அதுதான் ரொம்ப வேதனை.